அப்போ நீங்கள் தாராளமாக தொழில் அமைப்புகளில் உழைப்பை செலுத்துங்கள், உயர்வை பெற்று தீர்வீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக எனது அருமை அன்பு நேயர்களே, இந்த காலகட்டம் தொழில் பொருளாதார நிமித்தமாக வளர்ச்சிதனை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டம், ஆகச்சிறந்த காலகட்டம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆக நல்ல வளர்ச்சிதனை அதை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனை அடுத்த அமைப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திர பேரை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதிலும் குறிப்பாக குழந்தை இல்லை, உடல்நல தொந்தரவு, மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மருத்துவ உதவியின் பேரில், எப்படிங்க, மருத்துவ உதவியின் பேரில் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக சொத்து சேர்க்கை. ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. எம் தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க இருக்கின்றோம் என்றால், மகர ராசி நேயர்களுக்கு வைகாசி மாதத்திற்கான பலாபலன்கள் எப்படி அமையப்படுகின்றது அதை நம்ம பார்க்க போகிறோம். சரிங்களா? மகர ராசிக்காரங்களை பொறுத்த மட்டிலும் இந்த மாதம் ஓரளவுக்கு பரவாயில்லை அப்படிங்கிற மாதிரியான மாதம். ஒரு சில விஷயங்களில் ஒரு சில விஷயங்களை கொஞ்சம் நிதானிச்சிருந்தால் போதுமானது, பெரிதாக தீமைன்னு பயப்பட வேண்டாம். சரிங்களா? சரி, எங்கெல்லாம் நன்மை? அதுக்கு முன்பு ஒரு விஷயம் என்னென்னா, இது வந்து ஒரு பொது பலன், இருபது சதமானம் இதுக்குன்னு பலம் உண்டு. சரிங்களா? அதை தாண்டி இதுக்கு பெருசாக பலம் கிடையாது. ஒரு பதினஞ்சு இருபது சதமானம் தான் இதோடைய ஓவரால் வெயிட்டேஜ். சரிங்களா? அதனால் உங்கள் சுய ஜாதகம் வலுத்திருந்தால் நீங்கள் இதெல்லாம் கண்டு பெரிதாக பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. என்ன அமைப்புகள் இருந்தாலும் நன்றாகவே இருக்கும். சரிங்களா? சரி, பொது பலன் அடிப்படையில் இந்த மாதம் மகர ராசி நேயர்களுக்கு எங்கெல்லாம் நன்மை முதல்ல பார்த்துருவோம். வேலை கிடைக்குங்க. வேலை வாய்ப்புகளே சரியாக இல்லாமல் இருந்தவங்களுக்கு ஓரளவுக்கு நல்ல வேலை வாய்ப்புகள் கிடைக்கக்கூடிய அற்புதமான காலகட்டமாக இது அமைகின்றது. ரெண்டாவது, அந்த வேலையில் ஓரளவுக்கு சின்ன சின்னதாக ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கவங்க, அல்லது உத்தியோக நிமித்தமாக பெருசாக வளர்ச்சி இல்லாமல் டல் அடிச்சுக்கிட்டு இருக்குங்கிறவங்க, அவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் உத்தியோகம் சார்ந்த நல்ல வளர்ச்சி தனை ஏற்படுத்தக்கூடிய ஒரு காலகட்டமாக அமைகின்றதுங்க. இது ஒரு நல்ல அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால் தொழில் அமைப்புகள். தொழில் அமைப்புகளில் ஓரளவு பரவாயில்லை அப்படிங்கிறது மாதிரியான ஒரு முன்னேற்றத்தை வழங்கக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலகட்டம் இது. அப்போ நீங்கள் தாராளமாக தொழில் அமைப்புகளில் உழைப்பை செலுத்துங்கள், உயர்வை பெற்று தீர்வீர்கள் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. ஆக எனது அருமை அன்பு நேயர்களே, இந்த காலகட்டம் தொழில் பொருளாதார நிமித்தமாக வளர்ச்சிதனை ஏற்படுத்தி கொடுக்கின்ற ஆகச்சிறந்த காலகட்டம், ஆகச்சிறந்த காலகட்டம். அதில் எந்த விதமான மாற்று கருத்துமே கிடையாது. ஆக நல்ல வளர்ச்சிதனை அதை ஏற்படுத்தி கொடுக்கும். அதனை அடுத்த அமைப்பாக குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு புத்திரப்பேரை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடிய காலகட்டம். அதிலும் குறிப்பாக குழந்தை இல்லை, உடல்நல தொந்தரவு, மருத்துவம் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க அப்படிங்கிறவங்களுக்கு அந்த மருத்துவ உதவியின் பேரில், எப்படிங்க, மருத்துவ உதவியின் பேரில் புத்திர பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக சொத்து சேர்க்கை. சொத்து சேர்க்கை இந்த காலகட்டத்தில் சிறப்பாக உண்டு. தாராளமாக நீங்கள் முயற்சிக்கலாம். சொத்து சேர்க்கைக்கான ஒரு அற்புதமான அமைப்பு இந்த காலகட்டத்தில் உண்டு. அதனை அடுத்த அமைப்பாக வந்து பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னு சொன்னால், இந்த காலகட்டத்தில் யாரெல்லாம் இந்த வண்டி வாகனங்கள் வாங்கணும், இல்லை இருக்கிற வண்டி வாகனங்கள் கொடுத்துட்டு வேறு வண்டி வாகனங்களாக மாற்றணும் அப்படிலாம் நினச்சிக்கிட்டு இருக்கீங்களோ, அவங்களுக்கெல்லாம் அந்த வண்டி வாகன அமைப்புகள் கைகூடி வருகின்ற ஒரு ஆகச்சிறந்த காலகட்டமாக இந்த காலகட்டம் அமையப்பெறுகின்றது அப்படிங்கிறதையும் நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? அந்த விதத்தில் இந்த காலகட்டம் சிறப்பு. அதனை அடுத்ததாக தாயாருக்கு ஏதாவது உடல்நிலை தொந்தரவுகள்லாம் இருந்தது அல்லது தாயார் வழியில் ஏதாவது பிரச்சனைகள் உங்களுக்கு இருந்திருந்தது அப்படின்னு சொன்னால், அந்த தாயார் வழி பிரச்சனைகள் எல்லாம் விலகிறதுக்கான ஒரு அற்புதமான காலகட்டம். பூர்வீக சொத்துக்கள் இது சார்ந்து சின்ன சின்ன வில்லங்கங்கள் எழும்பும். அந்த வில்லங்கங்களை தாண்டி தான் அதன் பிறகு அந்த சொத்துக்கள் கிடைக்கிறது மாதிரி உங்களுக்கு இருக்கும். சரிங்களா? அதனை அடுத்த அமைப்பாக கடன் தொந்தரவுகள் யாருக்கெல்லாம் இருக்கோ அந்த கடன் தொந்தரவுகள்லாம் மடபடன்னு குறைகின்ற ஒரு அற்புதமான காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடுங்க. சரிங்களா? அந்த விதத்தில் கடன் தொந்தரவுகள் குறைகின்ற ஒரு அற்புதமான காலகட்டம் இது. சரி, இது ஒரு அமைப்பு. அதனை அடுத்த அமைப்பாக தொழில் சார்ந்து புதிய முதலீடுகள் போடுவது, அது சார்ந்து நல்ல லாபங்களை ஈட்டுவதுன்னு தொழில் வாழ்க்கைக்கு கடைசி பத்து நாள் இன்னுமே நல்ல ஏற்றங்களை வழங்கக்கூடிய அமைப்புகள்ல உங்களுக்கு உண்டு அப்படிங்கிறத நீங்கள் மனதில் வச்சுக்கிடணும். சரிங்களா? ஆக இந்த மாதிரியான அமைப்புகளுக்கெல்லாம் இந்த காலகட்டம் நல்ல மேன்மைகளை வழங்குகின்ற அமைப்புகளில் உண்டுங்க. சரி, இது ஒரு பக்கம் போய்கிட்டு இருக்கு. எங்கெல்லாம் கவனிச்சிருக்கணும், எங்கெல்லாம் நிதானிச்சிருக்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் நீங்கள் கவனமாக இருக்க வேண்டிய இடம், நிதானமாக இருக்க வேண்டிய இடங்கிறது மூணே மூணு விஷயம் தான். ஒன்று, மனநிலை. அடிக்கடி மைண்ட் டிஸ்டர்ப் ஆகிட்டே இருக்கும் இந்த காலகட்டத்தில். இந்த மாதம் பொறுத்த மட்டிலும் அடிக்கடி மன அழுத்தங்கள் அல்லது அடிக்கடி மனக்குழப்பங்களை ஏற்படுத்தி கொண்டே இருப்பது மாதிரியான ஒரு காலகட்டம், முதல் விஷயம். ரெண்டாவது, உங்களுடைய குழந்தைகளின் உடல்நிலையில சின்ன சின்னதான தொந்தரவுகளை வழங்கிக்கிட்டே இருக்கும். அல்லது வயதுக்கு மூத்த பிள்ளைகளாக இருக்காங்க, தோளுக்கு மிஞ்சிய பிள்ளைகளாக இருக்காங்கன்னா அவங்களோட நம்ம கருத்து வேறுபாடுகளை ஏற்படுத்திக்கிட்டே இருக்கும். அந்த விஷயத்துல கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிடணும். மூன்றாவது, காதல் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு அது சார்ந்த ஒரு கசப்பை ஏற்படுத்துறது மாதிரியான ஒரு மாதம். ஆக காதல் அமைப்புகள் இருக்கிறவங்க ரொம்ப நிதானிச்சிருக்கணும். ஆக இந்த விஷயங்கள் எல்லாம் சற்றே கவனமாக இருக்க வேண்டியது மிக அவசியமானது என்பதனை மகர ராசி நேயர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம். சரிங்களா? ஆக இந்த இடங்கள்லாம் கவனம். ஆக மொத்தத்தில் பொருளாதாரம், தொழில் அமைப்புகள், வேலை வாய்ப்புகள் இவற்றில் ஓரளவுக்கு மேன்மை உண்டு. சரிங்களா? ஆபரண சேர்க்கை பெண்களுக்கு சிறப்பு.
பிள்ளைகளினுடைய படிப்புக்கும் இந்த காலகட்டம் ஒரு மேன்மையான காலகட்டமாக அமைகின்றது. ஒன்று கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. ஆக வழிபாடு அப்படின்னு வருகின்ற பொழுது குலதெய்வ வழிபாடு அல்லது சிவபெருமானினுடைய வழிபாடு நல்ல மேன்மையை பெற்றுக் கொடுக்கும். நன்றாகவே இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.